அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி நாயக்கர். பெயர் சௌமித்ரா. வயது 26. கல்வி பிடெக் தகவல் தொழில்நுட்பம். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், நிறம் சிவப்பு, உயரம் 5.4, எடை 47. தற்போது இருப்பிடம்.
ஆ சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
தற்போதைய பணியிடம் டிஎல் சென்னை. சம்பளம் 50,000. மணமகளுக்கு 50 பவுன் நகை போடுவார்கள். தந்தை பிஸ்னஸ், தாயார் குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் தங்கை ஒருவர்.
ஹலோ சார், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹலோ.
பிறப்பிடம் பிறந்த இடம் கோபிச்செட்டிப்பாளையம், இருப்பிடம் கோவை.
ஹலோ.
எதிர்பார்ப்பு 30 வயதுக்குள் ஐடி வேலையில் உள்ள மணமகன் தேவை. தொடர்பு கொள்ளவும். ஈரோடு, கோவை, திருப்பூர், சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதியில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் குரு திருமண தகவல் மையம், சேலம்.